என்ன மாதிரியே நடிக்கும் என் நண்பன் விஜய் சஞ்சீவ் பேட்டி. பிரதமர் மோடியாக நடிக்கிறேனா? நடிகர் சத்யராஜ் விளக்கம். விஜய்யுடன் ஒன்று சேர காத்திருக்கிறேன் சீமான் பேட்டி. தனது மனைவி மற்றும் இரு குழந்தைகளையும் அழைத்துச் சென்று ஓராண்டாக குடித்தனம் நடத்திய ரவுடியை வீடு புகுந்து வெட்டி கொலை செய்த வழக்கில் கணவர் கைது. காங்கிரஸ் அம்பேத்கரின் கனவுகளை நசுக்குகிறார்கள் பிரதமர் மோடி குற்றச்சாட்டு. பத்து ஆண்டுகளில் பா. ஜ. சாதித்தது என்ன? சீமான் கேள்வி. பூர்வகுடி மக்களை விரட்டத் துடிப்பதா? சீமான் கேள்வி. ராஷ்மிகா மந்தனாவின் பதிவினை பகிர்ந்து பிரதமர் மோடி நெகிழ்ச்சி. வரி வரியாக கேள்விகள் ஒரே வரியில் பதில் சிரித்தே மழுப்பிய மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன். டிரேடிங்கில் பணம் இழப்பு இளைஞர் தற்கொலை. டிரேடிங்கில் பணம் இழப்பு இளைஞர் தற்கொலை. எனக்கு கோவை சிறை வேண்டாம் திருச்சி அல்லது சென்னை சிறை கொடுத்தால் நன்றாக இருக்கும் சவுக்கு சங்கர் தரப்பில் கோரிக்கை.